Hi friends, Mahanadhi serial next எபிசோடுக்கான review என்னன்னு பார்க்கலாம் வாங்க. இங்கே நம்ம காவேரியை விஜய் வந்து அக்ரிமெண்ட் பேப்பரில் சைன் பண்ண சொல்கிறாங்க. காவேரி யோசிக்கிறாங்க, என்ன படி படித்து பார்த்து தான் சைன் பண்ணுவியே என்ன, உன்னுடைய சொத்து எல்லாத்தையும் நான் பிடுங்கிற மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு காவேரி மனசு கஷ்டப்படுற மாதிரியே இங்கே நம்ம விஜய் பேசுகிறாங்க. காவேரி உடனே பெண்ணை வாங்கி சைன் பண்ணிடுறாங்க. அதுக்கப்புறம் லாயரும் போயிடுறாங்க. என்ன காவேரி ரொம்ப யோசிச்சுட்டு இருக்கேன்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம விஜய் கேட்க, காவேரியும் இல்லைங்க நீங்கள் எதுக்காக சைன் வாங்குனீங்கன்னு எனக்கு நல்லாவே தெரியும், டிவோர்ஸ் கொடுக்கறதுக்காக தானே அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. நம்ம விஜய் வந்து மனசுக்குள்ளவே நினைக்கிறாங்க, அடியே ஆர்வ கோளாறு, நான் உனக்கு என்னெல்லாம் செய்யலான்னு நினைக்கிறேன், ஆனால் நீ தப்பு தப்பாக புரிஞ்சுக்கிறியடி அப்படின்னு சொல்லிட்டு இங்கே விஜய் நினைக்க, பின்ன தப்பாக புரிஞ்சுக்காம விஜய் பண்ணுறது எல்லாமே பார்க்குற எல்லாருக்குமே தப்பாக தான் புரியும். வெண்ணிலா பக்கமும் வெண்ணிலா பக்கமே பேசிக்கிட்டு இருக்காங்க. வெண்ணிலா தான் உயிருன்ற மாதிரி அவங்க நடந்துக்கிறது எல்லாமே அப்படி தான் இருக்குது. ஆனால் மனசில் அப்படி ஒரு எண்ணம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு விஜய் சொல்கிறாரு தாத்தா கிட்ட. ஆனால் நம்ம காவேரிக்கு எப்படி இருக்கும் விஜய் நடந்துக்கிறதெல்லாம் பார்த்தா கண்டிப்பாக எல்லாருக்குமே தப்பாக தான் தோணும். அதே போல தான் நம்ம காவேரியுமே தப்பாக தான் நினைக்கிறாங்க. நம்ம விஜய் வந்து எதுவுமே பேசாமல் மனசுக்குள்ளேயே நினச்சிக்கிட்டு இருக்கிறதுனால இங்கே நம்ம காவேரி இருந்துட்டு, என்னங்க சைலண்ட்டாகவே இருக்கீங்க, என்னை டிவோர்ஸ் பண்ணுறதுக்காக தானே அதில் சைன் வாங்கினீங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இல்லை காவேரி, அது ஒன்றுத்துக்கு தேவைப்படுது அதுக்காக தான் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே விஜய் வந்து உண்மையை சொல்லாமல் மறைச்சிட்டு போயிடுறாங்க. இங்கே காவேரி பயங்கரமாக அதவே யோசிச்சுட்டு இருக்காங்க, ரொம்பவே ஃபீல் பண்ணுறாங்க. ஆனால் விஜய் இப்படி பண்ணுவாருன்னு சொல்லிட்டு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல. நடுவில் கொஞ்சம் நல்லா தான் போய்கிட்டு இருந்தது, விஜய் என் மேலே உயிராக தான் இருந்தார், இந்த வெண்ணிலா வந்ததுக்கப்புறம் தான் அவர் என்னை கண்டுக்கவே கண்டுக்கிறதில்ல அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம காவேரி ரொம்பவே மனசு கஷ்டப்படுறாங்க. இன்னொரு சைடு இங்கே கங்கா வந்து குமரன் மேலே சந்தேகப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. இப்போ நிவின் கூட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம குமரன் வந்து ஷூட்டிங் பார்ட்டுக்கு தான் போயிருப்பாங்க. அங்கே வந்து ஒரு ஷூட்டிங் வந்து ஷூட் பண்ணுறாங்க, ஒரு சின்ன வெப் சீரிஸ் மாதிரி தான் பண்ணுறாங்க. அதுக்கு நம்ம குமரன் தான் ஹீரோ. அதில் செம்மையாக நடிக்கிறாரு நம்ம குமரன். அங்கே உள்ள எல்லாருமே ரொம்பவே பாராட்டுறாங்க. இந்த விஷயம் கங்காவுக்கு தெரிஞ்சால் கண்டிப்பாக சந்தோஷப்படுவா. அதுவும் இல்லாமல் எனக்கு பேமெண்ட்டு பத்தாயிரம் வரப்போகுது, இந்த பணத்தை எடுத்துன்னு போய் கொடுத்து சர்ப்ரைஸாக நம்ம கங்கா கிட்ட விஷயத்த சொன்னோன்னா கண்டிப்பாக ரொம்ப சந்தோஷப்படுவா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே குமரன் வந்து நினச்சிக்கிட்டு இருக்காங்க. இன்னொரு சைடு இங்கே நிவின் வந்து யமுனா கூட சண்டை போட்டுக்கிட்டு இருக்காங்க. இதுக்கப்புறம் என் அம்மா கூட தயவு செஞ்சு சண்டைக்கு போகாத, அவங்க ஏதோ ஒன்று பேசிக்கிட்டு போகிறாங்க, பெரியவங்க அப்படி இப்படி தான் பேசுவாங்க, அவங்க பேசுறதெல்லாம் காதில் வாங்கிக்காத யமுனா அப்படின்னு சொல்லி பேசிக்கிட்டு இருக்காங்க. இங்கே யமுனா இருந்துட்டு அதுக்காக உங்கள் அம்மா என்ன பேசினாலும் நான் வாங்கிக்க முடியுமா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அச்சோ, உங்கள் ரெண்டு பேரும் சண்டையை என்னால் எப்போ தான் தீர்க்க முடியும்னு தெரியல. என் அம்மாவை ஊரை விட்டுட்டு அனுப்பலான்னு பார்த்தா அவங்களும் இங்கேருந்து போகிற மாதிரி தெரியல, நீயும் சண்டையை நிறுத்துகிற மாதிரி தெரியல, உங்கள் ரெண்டு பேர் கூட நான் தான் மாட்டின்னு சிக்கி தவிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம நிவின் வந்து யமுனா கிட்ட சொல்லிக்கிட்டு இருக்காங்க.
இதெல்லாம் நம்ம யமுனா, அதாவது நிவினோட அம்மா பார்த்துட்டு, அவன் உன் உயிரை வாங்குற வரைக்கும் போக மாட்டாடா, அவளால் தான் உன் உயிரே போக போகுது, அதனால தான் உன் உயிருக்கு பாதுகாப்பாக தான் நான் வந்து உன் கூட இருக்கேன், நான் உன்னை விட்டுட்டு போயிட்டேன்னா கண்டிப்பாக அவள் உன்னை சித்திரவதை பண்ணுவா, கொடுமை பண்ணுவா அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் நிவினோட அம்மா சொல்கிறாங்க. ஐயோ அம்மா நீ வேறு வந்துட்டியா, தயவு செஞ்சு உள்ளே போமா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அம்மாவையும் உள்ளே அனுப்பிடுறாங்க. அதுக்கப்புறம் நம்ம நிவின் வந்து குமரன் கால் பண்ணுறாங்க. இங்கே என் வீட்டில் ரொம்ப பிரச்சனையாகுதுண்ணே, என் அம்மா கூடயும் அந்த யமுனா கூடயும் என்னால் ஓரியாடவே முடியல, அவங்க ரெண்டு பேரும் நாளுக்கு நாள் சண்டை போட்டுக்கிட்டே இருக்காங்க அப்படின்னு சொல்லி இங்கே நம்ம நிவின் வந்து குமரன் கிட்ட புலம்பிக்கிட்டு இருக்காங்க. இங்கே குமரன் இருந்துட்டு, அப்படிதான் நிவின் இருக்கும், கொஞ்ச நாள் போக போக சரியாயிடும்டா, நீ எதுவும் கவலைப்படாத அப்படின்னு சொல்லி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் நம்ம கங்கா வந்து யமுனாக்கு கால் பண்ணி பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு யமுனாக்கு ரெண்டு டைம் கால் பண்ணுறாங்க. ஆனால் யமுனா வந்து ஃபோனை எடுக்கிறதில்ல. என்ன இவ ஃபோனே எடுக்க மாட்டேங்கிறாளே, சரி நேர்லேயே போய் பார்த்துட்டு வந்துருவோமா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே கங்கா வந்து குமரன் யமுனா வீட்டுக்கு போயிருப்பாங்களோ அப்படின்னு சொல்லிட்டு டவுட்டோட வீட்டுக்கு வராங்க. இங்கே வீட்டில் நம்ம யமுனா வந்து சமைச்சிக்கிட்டு இருக்காங்க. நம்ம கங்காவை பார்த்ததும், வாக்கா எப்போ வந்த, வா உட்காரு வா, காஃபி போட்டு கொண்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு காஃபி கொண்டு வந்து நம்ம கங்கா கொடுக்குறாங்க. என்னக்கா உன் முகமே சரியில்லை, என்னாச்சு அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இல்லடி இங்கே தான் மாமா இங்கே வரேன்னு சொல்லியிருந்தாரு, அதனால தான் இங்கே வந்திருக்காரா இல்லையான்னு சொல்லிட்டு கேட்குறதுக்கு ஃபோன் பண்ண நீ எடுக்கவே இல்லை, அதனால தான் நேர்லேயே வந்து பார்க்கலான்னு வந்தேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இல்லைக்கா மாமா ஏதோ இங்கே வந்த மாதிரி இல்லையே அப்படின்னு சொல்லி இங்கே யமுனா சொல்கிறாங்க. சரி நிவின் எங்கே போயிட்டாரு அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. தெரியலக்கா, முன்ன தான் எங்கேயோ கிளம்பி போனார், எப்போ வருவாருன்னு தெரியலையே அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சரி ஒரு வேளை வேறு எங்கேயாச்சும் மீட் பண்ணுவாங்க போல் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் கங்காவுமே கிளம்பி போயிடுறாங்க. அதுக்கப்புறம் நம்ம குமரன் வந்து ரொம்பவே சூப்பராக நடிச்சுட்டு பேமெண்ட்டும் ஒரு பத்தாயிரம் வாங்கிக்கிட்டு வீட்டுக்கு வராங்க. இன்னொரு சைடு நம்ம விஜய் வந்து வெண்ணிலா பக்கத்தில் உட்காந்து, இங்கே பார் வெண்ணிலா, நீயும் நானும் ஒரு டைம் மெரினா பீச்சுக்கு போகணும்ல, அப்போ நீ எனக்கு என்ன வாங்கிட்டு வந்த அதை சொல்லு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இங்கே வெண்ணிலாவோ பயங்கரமாக யோசிக்கிறாங்க. ஆனால் எதுவுமே அவங்களுக்கு ஞாபகத்துக்கே வர்றதில்ல, ஒரு மாதிரி பண்ணுறாங்க. சரி வெண்ணிலா நீ ரொம்ப ட்ரெஸ் பண்ணிக்காத, ஒன்றும் பிரச்சனை இல்லை, நீ மெதுவாகவே யோசிச்சு சொல்லு அப்படின்னு சொல்லி கேட்டுக்கிட்டு இருக்காங்க. நம்ம வெண்ணிலா வந்து அது வந்து அது வந்துன்னு சொல்லிட்டு லைட்டாக பேச ஸ்டார்ட் பண்ணுறாங்க. அப்போ தான் நம்ம விஜய்க்குமே ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. எப்படியாவது கண்டிப்பாக இவளுக்கு பழைய நினைவு எல்லாமே திரும்ப கொண்டு வந்துடணும் அப்படின்றதுக்காக அவங்க எங்கெல்லாம் போனாங்களோ எல்லாத்தையுமே சொல்லி நம்ம வெண்ணிலாவுக்கு நினைவு வரத்துக்காக எல்லாத்தையுமே சொல்லிக்கிட்டு இருக்காங்க. எங்கள் வெண்ணிலாவோ ஒரு சில கொஞ்ச நேரம் கழித்து உடனே மயங்கி விழுந்துடுறாங்க. நம்ம விஜய் வந்து ரொம்பவே பதட்டப்படுறாங்க. உடனே டாக்டருக்கு கால் பண்ணி விஷயத்த சொல்கிறாங்க. நல்லா தான் என் கூட பேசிக்கிட்டு இருந்தா, உடனே மயங்கி விழுந்துட்டா, என்னன்னு தெரியல டாக்டர், நீங்கள் உடனே வீட்டுக்கு வந்துருங்க அப்படின்னு சொல்லி கூப்பிடுறாங்க. எங்கள் டாக்டர் வந்து வெண்ணிலாவை செக் பண்ணி பார்த்துட்டு, என்ன இது, இது ரொம்ப அதிசயமாக இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் நம்ம விஜய் இருந்துட்டு என்ன டாக்டர் என்னாச்சு அப்படின்னு சொல்லி கேட்குறப்ப, இல்லைங்க இது நான் எப்படி உங்ககிட்ட சொல்கிறது அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்கிறாங்க. சொல்லுங்கள் டாக்டர், எதுவாக இருந்தாலும் சொல்லி தானே ஆகணும் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. வெண்ணிலா ப்ரெக்னெண்ட்டாக இருக்காங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இதை கேட்டதுமே நம்ம விஜய்க்கு ரொம்பவே ஷாக்காக இருக்குது. அதுக்கப்புறம் நம்ம தாத்தாவும் வெண்ணிலாவும் இது காவேரியும் அப்போ தான் ரூமுக்கு வராங்க. நம்ம காவேரிக்கிட்டேயும் தாத்தா கிட்டேயும் விஷயத்த டாக்டர் சொல்கிறாங்க. இதை கேட்டு நம்ம காவேரி ஆடி போயிடுறாங்க. தாத்தாவுமே பயங்கர ஷாக் ஆகுறாங்க. என்ன டாக்டர் சொல்கிறீங்க, இன்னுமே வெண்ணிலாவுக்கு மேரேஜே ஆகலை, அப்புறம் எப்படி அவங்க ப்ரெக்னெண்ட்டாக இருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு தாத்தா கேட்குறாங்க. அதுதாங்க கேட்குறேன், எனக்குமே ஷாக்கிங்காக தான் இருக்குது. முன்னாடி ஏதாச்சும் கல்யாணம் நடந்திருக்கணும், இல்லை ஏதாவது அவங்களுக்கு தப்பு விபரீதமாக நடந்திருக்கணும், அவங்க இப்போ ப்ரெக்னெண்ட்டாக தான் இருக்காங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இங்கே நம்ம தாத்தா விஜயை முறைச்சி பார்க்குறாங்க. ஒருவேளை இவன் போதையில் தெரியாமல் இது தப்பு பண்ணியிருப்பானோ அப்படின்னு சொல்லிட்டு விஜயை சந்தேகப்படுறாங்க. நம்ம வெண்ணிலாவுக்குமே அந்த டவுட் வரதான் செய்யுது. அதுக்கப்புறம் நம்ம தாத்தா இருந்துட்டு விஜயை தனியாக கூட்டிகிட்டு போயிட்டு பேசுகிறாங்க. என்னடா இது, வெண்ணிலா நல்லா தானே இருந்தா, எப்படி திடீர்னு ப்ரெக்னென்ட் ஆனா, அவளுக்கு கல்யாணமும் ஆகலை, அவளுக்கு என்னதான் நடந்தது அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம தாத்தா இருந்துட்டு விஜயை கேட்குறாங்க. விஜய் தாத்தா எனக்குமே ஒன்றுமே புரியல தாத்தா, இது எப்படின்னே தெரியல எனக்கும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. என்னடா போதையில் இது ஏதாச்சும் தப்பு பண்ணியா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஐயோ தாத்தா ஏன் மேலே போயிட்டு இப்படி சந்தேகப்படுறீங்களே அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. இல்லைடா ஏதோ போதையில் இது தெரியாமல் அப்படின்னு சொல்லி, தாத்தா என்ன பார்த்தா இந்த கேள்வி கேட்குறீங்க அப்படின்னு சொல்லிட்டு விஜய் வந்து ரொம்பவே நொறுங்கி போகிறாரு. சரிடா இப்போ இதை எல்லாரும் எப்படிடா எடுத்துக்குவாங்க, இப்போ காவேரி வீட்டுக்கு தெரிஞ்சாலுமே என்ன நினைப்பாங்க, நம்மளை தானே தப்பாக நினைப்பாங்க. நான் ஏற்கனவே சொன்னேன் அவளை வீட்டில் கொண்டு வந்து வைக்காத, எங்கேயாச்சும் வேறு எங்கேயாச்சும் வச்சு கூட ட்ரீட்மெண்ட் பார்த்துருந்துருக்கலாம். இப்போ இப்படி ஒரு இதை சொல்கிறாங்க, நம்ம என்ன தான் பண்ணுறதுடா, இப்போ காவேரியை கூட என்ன நினைப்பா அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் தாத்தா சொல்லிக்கிட்டு இருக்காங்க. விஜயுமே ரொம்பவே டென்ஷனாக இருக்கிறாரு, என்ன நடந்ததுன்னு சொல்லிட்டு. சரி இது வந்து டிஎன்ஏ டெஸ்ட்டுக்கு அனுப்பி என்ன ஏதுன்னு கண்டுபிடிக்கலாம் இருங்க தாத்தா அப்படின்னு சொல்லிட்டு விஜய் சொல்கிறாங்க. எங்கள் தாத்தாவுக்கும் ரொம்பவே டென்ஷனாக இருக்குது. எங்கள் காவேரியை கூட்டிகிட்டு போயிட்டு, இங்கே பாருமா காவேரி, நீ விஜய் எதுவும் சந்தேகப்படாத, கண்டிப்பாக அவன் அந்த மாதிரி பண்ணியிருக்க மாட்டான் அப்படின்னு சொல்லிட்டு வாண்டடாக போய் பேசுகிறாங்க. நம்ம காவேரி இருந்துட்டு தாத்தா நான் எதுவுமே அந்த மாதிரி சந்தேகப்படலை தாத்தா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதுவும் இல்லாமல் நீங்களாம் வந்து கேட்குறீங்க, நான் எதுவுமே அப்படி அவர் மேலே தப்பு எதுவுமே சொல்லலையே அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இல்லைம்மா உனக்கு எதுவும் அந்த மாதிரி டவுட் வந்திருக்க கூடாதுல்ல, அதனால தான் நான் சொன்னேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. எங்கள் டாக்டர்கிட்ட நம்ம விஜயும் தாத்தாவும் பேசிக்கிட்டு இருக்காங்க. இங்கே பாருங்க டாக்டர், இது எப்படி என்ன ஏதுன்னு எங்களுக்கு தெரியல, அதனால் இப்போ குழந்தை பிறந்ததுக்கு அப்புறம் தான் டிஎன்ஏ டெஸ்ட் எடுக்க முடியுமா, இல்லை இப்போவுமே பண்ணலாமா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அது வந்து எனக்குமே இப்போ வரைக்கும் தெரியல, பெரிய டாக்டர் எல்லாரையும் கன்சல்ட் பண்ணிட்டு நான் எதுவும் ஒன்றும் சொல்கிறேன் அப்படின்னு சொல்லி சொல்லிக்கிறாங்க சொல்லியிருக்காங்க. இந்த விஷயம் ராகினிக்கு தெரிஞ்சு எங்கள் காவேரியை இன்னுமே டென்ஷன் பண்ணுறாங்க. எனக்கு என்னமோ நேற்று விஜய் வந்து போதையில் இருந்தார்ல, அதனால தான் நேற்றே இல்லை, எப்போ வேணாலும் நடந்திருக்கலாம். ஏன்னா விஜயும் வெண்ணிலாவும் லவ் பண்ணி இருந்திருக்காங்க. அவங்க ரெண்டு பேருக்குள்ளே தப்பு நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு தான் எனக்கு தோணுது. இப்போ இந்த அதாவது வெண்ணிலாவோட குழந்தைக்கு விஜய் தான் அப்பான்னு நான் சொல்கிறேன்ப்பா அப்படின்னு இங்கே ராகினி விஜய் மேலே தப்பை சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இங்கே காவேரிக்கு பயங்கரமாக கோவம் வருது. இங்கே பாரு ராகினி, தேவையில்லாமல் எதுவும் நீ பேசிக்கிட்டு இருக்காத, அபாண்டமாக விஜய் மேலே நீ பழி போடாத அப்படின்னு சொல்லிட்டு இப்போவுமே நம்ம காவேரி வந்து விஜய் மேலே முழு நம்பிக்கையோடு பேசிக்கிட்டு இருக்காங்க. இருந்தாலும் உள்ளுக்குள்ளே நம்ம காவேரிக்கு ரொம்பவே பயந்து தான் வருது. என்ன நடக்கும் அப்படிங்கிறத நம்ம வெயிட் பண்ணி பார்ப்போம் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம விஜய் வந்து கண்டிப்பாக தப்பு பண்ணியிருக்க மாட்டார். யார் என்ன ஏதுன்னு சொல்லிட்டு இப்போ டிஎன்ஏ டெஸ்ட் மூலமாக தான் தெரிய போகுது. நம்ம காவேரி மனசுலையுமே ரொம்பவே கஷ்டமாக தான் இருக்குது. நம்ம விஜயை நினச்சி என்ன நடக்கும் அப்படின்னு சொல்லி யாருக்குமே தெரியாமல் இருக்குது. இதோட இந்த ரிவ்யூ முடியுது. இதுக்கப்புறம் என்ன நடக்கும் அப்படிங்கிறத வெயிட் பண்ணி பார்ப்போம் ஃப்ரெண்ட்ஸ். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நம்ம விஜயும் காவேரியும் தான் ஒன்று சேரணும். இப்போ வெண்ணிலாவோட நிலைமைக்கு யார் காரணம் அப்படின்றத கூடிய சீக்கிரமே கண்டுபிடிக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த வீடியோவுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி தெரியுங்க. Thanks for வாட்சிங்.